ஆழம் தெரியாமல் காலை விடாதே. இன்றைய தலைமுறையினர் இந்தப் பழமொழியை இவ்வாறு கூறுவதை நாம் கேட்டிருப்போம். அதாவது, ஆழமான கிணற்றில் அல்லது ஆற்றில் ஆழத்தை அறியாமல் கால் வைத்து இறங்கினால் அது மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கும் என்பதாக இப்பழமொழிக்கு பொருள் கொள்கின்றனர் பலர். உண்மையில் இந்தப் பழமொழியின் பொருள், ஒரு செயலையும் முடிவையும் எடுக்கும் முன்பு அதன் விளைவுகளைச் சிந்தித்துப் பார்க்க வேண்டும். அதை புரிந்து கொள்ளாமல் அவசரமாக எந்தவொரு நடவடிக்கையையும் மேற்கொள்வது எதிர்பாராத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும். நம் நடவடிக்கைகள் நம் வாழ்வியல் பாதையை தீர்மானிக்கும் என்பதால் ஒரு செயலை செய்யும் முன் அதன் ஆழத்தை புரிந்து செயல்பட வேண்டும். ஒரு சிறு கதையை பார்ப்போம். ராஜா ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் அவருடைய குடும்பம் எல்லோரும் ஒன்றாக சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். ஒருநாள் ராஜா தனது ஒரு உறவினரின் மூலம் வெளிநாட்டில் நல்ல சம்பளம் கொண்ட வேலை வாய்ப்பு கிடைத்திருப்பதாக அறிந்தார். அதன்பின் அவர் சற்றே ஆர்வமாக அவருடைய வேலை, குடும்பம், மண்ணை விட்டுவிட்டு வெளிநாடு சென்று பெரிய பணம் சம்பாதிக்க முடிவெடுத்தார். தன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை எப்படி அமைக்க வேண்டும் என்பதற்கான ஆழமான விசாரணையை இன்றி அவர் உடனடியாக பேக் செய்து பயணமாகிவிட்டார். இதற்கு முன் வேலை செய்வது எப்படி, அங்கு எப்படி நிச்சயமாக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் அவருக்கு பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் வெளிநாடுக்கு சென்ற பின்பு அவருக்குப் பெரிய ஏமாற்றங்கள் ஏற்பட்டன. வேலை மிகவும் கடினமாகவும் நீண்ட நேரமாகவும் இருந்தது. அவர் எதிர்பார்த்த அளவுக்கு சம்பளம் கிடைக்கவில்லை. வேலை செய்யும் சூழ்நிலை தடைகள் அதிகமாக இருந்தன. வீட்டிற்கு போக முடியாமல் அதிக சோர்வோடு வீடியோ அழைப்பில் கூட சரியாக பேச முடியாதவராகிவிட்டார். இதனால் அவருக்கு மனதில் நிறைய குற்ற உணர்வு மற்றும் சோகமும் தோன்றியது. அப்பொழுது ராஜா உணர்ந்தார், ஆழம் தெரியாமல் காலை விட்டதால் குடும்பத்தையும் மனநிம்மதியையும் இழந்தேன். இந்த சம்பவம் மூலம் முடிவெடுக்கும் முன்பு அதன் ஆழத்தையும் அதன் விளைவுகளையும் நன்கு அறிய வேண்டும் என்பதற்கான முக்கியத்துவத்தை உணர முடிகிறது. இந்த கருத்தை உணர்த்தவே அன்றைய நம் சான்றோர்கள் இந்தப் பழமொழியை ஆழம் தெரியாமல் காலை விடாதே என்று கூறியிருக்கிறார்கள்.